சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். முன்னைய மூவரும் தேவாரம் பாடியிருக்க இவர் பாடிய நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையாரும் திருவெம்பாவையும். இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் வரகுண பாண்டியன் காலத்தைச் சேர்ந்தவர். இவர் பாடிய பாடல்கள் திருவாசகம் என அழைக்கப்படுது. சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே என்பதாலும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க எனும் அடிகளால் தமிழின் அருட்திறத்தையும் வாத ஊரிற்கும் இறைவனுக்குமான நெருக்கத்தையும் நம்மால் உணர முடியும். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்வர். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நமக்கு தந்தருளிய மாணிக்க வாசகரின் முழு வரலாற்றினை விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூன்று சிவனடியார்கள் சிவன் கோவில்களில் பாடிய பதிகங்களில் மறைந்தவை போக நமக்கு கிடைத்தவை எட்டாயிரம். இதன் தொடர்ச்சியாக இந்த காலகட்டத்தில் manikavasagar தோன்றி பதிகம் பாடினார். சுந்தரமூர்த்தி நாயனாரது திருத்தொண்ட தொகை நூலில் manikavasagar பெயர் இடம்பெறவில்லை. ஆனால் manikavasagarின் பாடல்களில் வரகுண பாண்டியனின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. எனவே manikavasagar வரகுண பாண்டியன் காலத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லலாம். இவரது காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. பாண்டிய நாட்டின் வைகை ஆற்றின் கரையில் உள்ள திருவாத ஊரில் சம்புபாத சிறுதயர் சிவஞானவதிக்கு manikavasagar பிறந்தார். தாய் தந்தையினர் மனமகிழ்ந்து அந்த மகனாருக்கு வாத ஊரார் எனும் திருப்பெயரை சூட்டினார்கள். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவராக போற்றப்படும் manikavasagar எழுதிய நூலே திருவாசகம் என்ற சிறப்புக்குரிய பெரும் படைப்பு. சிறு வயதிலேயே கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார் வாதவூரார். அவரது அறிவாற்றலை அறிந்த பாண்டிய மன்னனான அரிமர்த்தன பாண்டியன் வியந்து தென்னவன் பிரம்மராயன் எனும் பட்டத்தை சூட்டி வாத ஊராருக்கு தனது அரசவையில் முதல் மந்திரியாக பதவியை வழங்கி கௌரவித்தான். உயர் பதவி, நிறைந்த செல்வம் போன்றவை இருந்தும் எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வையே வாத ஊரார் உணர்ந்து கொண்டிருந்தார். அதை பற்றி ஆராய்ந்த போது சைவ சித்தாந்தங்களை கற்றறியும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அதற்கு பிறகு இறைவனின் அடி சேர்வதே தன்னுடைய வாழ்வின் இறுதி நோக்கம் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அதனால் சிவ வழிபாட்டை மேற்கொள்ள தொடங்கினார். ஒரு சமயம் சோழ நாட்டில் தரமான வளமான குதிரைகள் கிடைப்பதாக அறிந்த பாண்டிய மன்னன் உடனடியாக தனது அமைச்சரான வாதவூராரை அனுப்பி குதிரைகளை வாங்கி வரும்படி பணிக்கிறான். குதிரை வாங்குவதற்கு தேவையான பொன் பொருட்களையும் கொடுத்து அனுப்பினான். அதே நேரத்தில்தான் ஈசன் தன்னுடைய திருவிளையாடலை தொடங்கினார். திருப்பெருந்துறை திருத்தலத்தில் தன்னை ஒரு குருவை போல மாற்றிக்கொண்டு அங்கிருந்த குருந்த மரம் ஒன்றின் அடியில் அமர்ந்து தவம் இயற்றிக் கொண்டிருந்தார் சிவபெருமான். அந்த வழியாக வந்த வாதவூரார் குருந்த மரத்தின் அடியில் இருந்த குருவை ஈசனே வந்திருப்பதாக எண்ணி மகிழ்ந்தார். அவர் அருகில் சென்று பணிந்து வணங்கினார். அப்போது சிவபெருமானின் பாதம் வாதவூராரின் தலை மீது பட்டது. அடுத்த நொடியே இறைவனை நினைத்து பாடல்களை பாடத் தொடங்கினார் வாதவூரார். அவரது பாடல்களை கேட்டு அந்த பரமனே உள்ளம் உருகி போனார். நீ பாடிய செந்தமிழின் ஒவ்வொரு வார்த்தையும் மாணிக்கம் போன்றது. நீ மாணிக்க வாசகன் என்று ஆசீர்வதித்து மறைந்தார் இறைவன். இறையருள் கிட்டிய மகிழ்ச்சியில் தன்னையே மறந்தார் manikkavasagar. தன்னையே மறந்து விட்டவருக்கு தான் வந்த பணியும் நினைவில்லாமல் மறந்து போனது. மன்னன் கொடுத்தனுப்பிய பொன்னையெல்லாம் கொண்டு அங்கேயே தங்கி கோவில் திருப்பணிகளை செய்ய தொடங்கிவிட்டார். பல நாட்கள் கடந்த நிலையிலும் manikkavasagar வராததால் அவருக்கு மன்னன் ஓலை அனுப்பினான். அதனை பார்த்த manikkavasagar ஈசனை தேடி ஓடினார். ஐயனே, மன்னன் கொடுத்த பொன்னையெல்லாம் திருப்பணிக்காக செலவிட்டு விட்டேன். இப்போது நான் என்ன செய்வது என்று கண்ணீர் வடித்தார். ஆடி மாதம் முடிவதற்குள் குதிரைகள் வந்து சேரும் என்று மறு ஓலை அனுப்பு என்று அசரீரி கேட்டது. மாணிக்க வாசகரும் அவ்வாறே செய்தார். சிறிது நாள் கழித்து மாணிக்க வாசகரை மதுரைக்கு திரும்பும்படி ஈசன் கூறினார். அதன்படி மதுரை திரும்பியவரிடம் குதிரைகள் எங்கே என்று கேட்டான் பாண்டிய மன்னன். நீங்கள் இதுவரை பார்த்திராத அழகிய திடமான குதிரைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்றார் manikkavasagar. ஆனால் ஆடி மாதம் கடைசி நாள் வரை குதிரைகள் வராததால் மன்னனுக்கு கோபம் வந்தது. மாணிக்க வாசகரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். இதற்கிடையில் ஈசன் காட்டில் இருந்த நரிகளை குதிரைகளாக்கி மதுரைக்கு அனுப்பி வைத்தார். அதனை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான் மன்னன். ஆனால் அன்று இரவே குதிரைகள் மீண்டும் நரிகளாக மாறி ஓடிவிட்டன. மன்னனின் கோபம் தலைக்கேறியது. மாணிக்க வாசகரை வைகை ஆற்றில் உள்ள சுடுமணலில் நிறுத்தினான். அவர் ஈசனை நினைத்து வேண்டினார். அப்போது ஆற்றில் வெள்ளம் மதுரையை சூழ்ந்தது. மாணிக்க வாசகரை சுற்றிலும் தண்ணீர் கால் அளவுக்கே ஓடியது. ஆற்றின் கரையை அடைக்க வீட்டிற்கு ஒருவர் வரவேண்டும் என்று மன்னன் உத்தரவிட்டான். அந்த ஊரில் வந்தி என்ற ஒரு மூதாட்டி புட்டு விற்று பிழைப்பு நடத்தி வந்தாள். தினமும் ஒரு புட்டை ஈசனுக்கு படைத்துவிட்டு பிறகு அடியவர்களுக்கு கொடுப்பார். வயோதிகம் காரணமாக கூலியால் தேடி வந்தார் வந்திப்பாட்டி. அப்போது ஈசன் பணியாள் வேடம் பூண்டு தனக்கு புட்டு தந்தால் பணிக்கு செல்வதாக கூறவே பாட்டியும் கொடுத்தார். பணிக்கு சென்ற ஈசன் பணியை கவனிக்காமல் ஓரிடத்தில் படுத்து உறங்கினார். அப்போது அங்கு வந்த மன்னன் பிரம்பால் ஈசனை அடித்தான். அந்த அடி உலக உயிர்கள் அனைத்தின் மீதும் விழுந்தது. மன்னன் திகைத்தான். பணியாள் உருவில் வந்த ஈசன் ஒரு கூடை மண்ணை ஆற்றின் கரையில் கொட்டியதும் வெள்ளம் வடிந்தது. இது தனது திருவிளையாடலே என்று உரைத்து ஈசன் மறைந்து விட்டார்.
மன்னன் மீண்டும் வாதவூரடிகளை தனக்கு மந்திரியாக இருக்க வேண்டினான். அவருக்கு அந்த ஆசை சிறிதும் இல்லாமையால் சிவத்தலங்களுக்கு சென்று பாடி துதித்து பின் திருச்சிற்றம்பலம் எனப்படும் சிதம்பரத்திற்கு வந்தார். manikavasagar தில்லையில் வாழ்ந்து வரும் நாட்களில் சிவனடியார் ஒருவர் சிதம்பரத்தில் இருந்து ஈழ நாட்டிற்கு சென்றிருந்தார். அவ்வடியார் செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம் என்ற திருநாமங்களை இடைவிடாது சொல்லிக் கொண்டிருக்கும் இயல்பு உடையவர். அவர் ஈழம் சென்றிருந்த காலத்தில் ஈழ நாட்டில் பௌத்த சமயம் மேலோங்கி இருந்தது. இவ்வடியாரின் இயல்பை பார்த்த சிலர் அரசனிடம் சென்று அவரது செய்கைகளை உணர்த்தினார்கள். அரசன் அந்த சிவனடியாரை சபைக்கு அழைத்து வர உத்தரவு விட்டான். அரசவைக்கு வந்த அடியவர் செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிக்கொண்டே தன் இருக்கையில் அமர்ந்தார். அரசன் வியந்து இதன் பொருள் யாது என்று அவரை கேட்டான். அந்த அடியவர் அதன் சிறப்புகளை எடுத்துரைத்து, தீயவரும் உள்ளன்போடு இப்பெயரை ஒருமுறை கூறினால் இருபத்தோராயிரத்து அறுநூறு தடவை திருவைந்தெழுத்தை கூறியதனால் உண்டாகும் பயனை இது தரும் என்று கூறி தில்லை பெருமானின் சிறப்பை எடுத்துரைத்தார். அங்கு இருந்த புத்த மத ஆசாரியன் சிவனடியார் கூறுவதை கேட்டு சினந்து, திரிபிடகம் அருளிய எங்கள் புத்தனை தவிர வேறு தெய்வம் உண்டோ? ஆதலால் நான் தில்லைக்கு சென்று சைவத்தை வென்று புத்தனே கடவுள் என்று நிலைநாட்டி வருவேன் என்று சூளுரைத்தான். ஈழத்தரசனும் தன் ஊமை பெண்ணையும் உடனழைத்து கொண்டு புத்தாசாரியானுடன் தில்லைக்கு புறப்பட்டான். தில்லையை அடைந்த புத்தகுரு, அரசன் முதலானோர் திருக்கோவிலை அடைந்து அக்கோவில் மண்டபம் ஒன்றில் அமர்ந்தனர். கோவில் காப்பாளர் அவர்களை அணுகி, மற்ற சமயத்தார் இங்கு தங்குதல் கூடாது என்று கூறினார். அதனை கேட்ட புத்தகுரு, யாம் உங்கள் சமயத்தை வென்று எங்கள் சமயத்தை இங்கு நிலைநாட்ட வந்துள்ளோம் என்று வாதிற்கு அழைத்தான். அச்சூளுரை தில்லைவாழ் அந்தணர்களுக்கு சென்றடைந்தது. அவர்கள் சோழ மன்னனுக்கு இந்த நிகழ்ச்சியை உடனே தெரிவித்தனர். அன்றிரவு தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் புத்த மத குருவை எவ்வாறு வெல்வது என்ற கவலையுடன் தில்லை சிற்றம்பலவனை எண்ணி வணங்கி துயில் கொண்டனர். நடராச பெருமான் அவர்கள் கனவில் எழுந்தருளி தில்லையின் கீழ்ப்பால் சிவயோகத்தில் அமர்ந்து தவமியற்றி வரும் நம் அடியவனாகிய மாணிக்க வாசகனை அழைத்து வந்து இந்த புத்தகுருவோடு வாதிட செய்க, அவன் அவர்களை வெல்வான், கவலற்க என்று தெரிவித்தார். மறுநாள் தாம் கண்ட கனவை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு சொல்லிக்கொண்டு இறைவன் திருவருளை வியந்து அரசனிடம் தெரிவித்து manikavasagar எழுந்தருளியுள்ள தவச்சாலையை அடைந்து மாணிக்க வாசகரிடம், அடிகளே, நம் சைவ சமயத்தை அழித்து புத்த மதத்தை நிலைநாட்டும் எண்ணத்துடன் ஈழ நாட்டு மன்னனும் புத்த மத குருவும் வந்துள்ளனர். தாங்கள் வந்து அவர்களை வாதில் வென்று நம் சமயத்தை நிலைநிறுத்தல் வேண்டும் என்று அழைத்து தாங்கள் அனைவரும் கண்ட ஒரே மாதிரியான கனவையும் அரசனது விருப்பத்தையும் தெரிவித்தனர். manikavasagar அதற்கு சம்மதித்து தில்லை மூவாயிரவருடன் திருக்கோவில் சென்று ஆனந்த கூத்தனை வணங்கி அருள் பெற்று புத்த மதகுரு இருந்த மண்டபத்தை அடைந்தார். தீயவர்களை காண்பது தீது என்று எண்ணி அவர்களுக்கெதிரே ஒரு திரையிட செய்து தான் மறுபக்கத்தில் அமர்ந்தார். சோழ மன்னனும் மறையோரும் புலவர்களும் அந்த அவையில் கூடியிருந்தனர். சோழன் மாணிக்க வாசகரை பணிந்து புத்தர்களை வாதில் வென்று நம் சமயத்தை நிலைபெற செய்வது தங்கள் கடமை, தோல்வியுற்ற புத்தர்களை முறை செய்வது என் கடமை என்று வேண்டிக் கொண்டான். பின்னர் manikavasagar புத்தகுருவை விளித்து வந்த காரியம் என்ன என்று வாதத்தை தொடங்கினார். வாதம் தொடர்ந்து நடைபெற்றது. manikavasagar எத்துணை உண்மைகளை எடுத்துரைத்தாலும் அவை புத்தகுருவின் செவிகளில் ஏறவில்லை. manikavasagar கூறிய வாதத்தை மறுக்கும் வழியின்றி சிவநிந்தை செய்ய தொடங்கினான். அதை பார்த்த manikavasagar கலைமகளை வேண்டி, சிவநிந்தை செய்யும் நாவில் நீ இருத்தல் பொருந்துமோ? இவர்கள் நாவை விட்டு அகல்வாயாக, இது இறைவன் ஆணை என்று கூறினார். அவ்வளவுதான். புத்தகுருவும் அவருடன் வந்தவர்களும் ஊமைகளாக மாறினர். இதை பார்த்து வியப்புற்ற ஈழ மன்னன் மாணிக்க வாசகரை வணங்கி, அடிகளே, என் மகள் பிறவி முதல் ஊமையாக இருக்கின்றாள். அவளை பேசும்படி செய்தால் நான் தங்களுக்கு அடிமையாவேன் என்று கூறினான். manikavasagar அதற்கு இசைந்து அந்த பெண்ணை அவைக்கு வரவழைத்து அமர்த்தி, பெண்ணே, இந்த புத்தன் கேட்ட கேள்விகளுக்கு விடை கூறு என்று கூறினார். அந்த பெண்ணும் அனைவரும் வியந்து மகிழும்படி புத்தகுருவின் வினாக்களை manikavasagar தாமே அந்த பெண்ணிடம் கேட்க அந்த பெண் அதற்கு விடையளித்தாள். அந்த வினா விடைகளே திருச்சாழல் என்ற திருப்பதிகமாக அமைந்தது. ஈழ மன்னனும் அதை கண்டு மகிழ்ந்து manikavasagar திருவடிகளிலே விழுந்து வணங்கி சைவம் சார்ந்தான். அவையோர் அனைவரும் மாணிக்க வாசக பெருமானை போற்றி துதித்தார்கள். ஈழ மன்னன் திருநீரும் கண்டிகையும் பூண்டு அடிகளை பணிந்து புத்தகுருவும் மற்றவர்களும் பேசும் திறம்பெற அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினான். manikavasagar அவர்கள் மீது அவருடைய பார்வையை செலுத்தினார். அவ்வளவுதான். அனைவரும் ஊமை நீங்கி பேசும் திறம் பெற்று மாணிக்க வாசகரை வணங்கி தாங்கள் செய்த குற்றத்தை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். புத்தகுருவும் அவரை சூழ வந்த அனைவரும் சைவர்களாக மாறினர். மாணிக்க வாசகரும் திருக்கோவிலுக்குள் சென்று வணங்கி தம் தவச்சாலைக்கு எழுந்தருளினார்.
இவ்வாறு தவச்சாலையில் தங்கியிருந்த காலத்தில் manikavasagar திருப்படையாட்சி, திருப்படை எழுச்சி, அச்சோப்பதிகம், யாத்திரை பத்து என்ற பதிகங்களை பாடியருளினார். இவ்வாறு சிதம்பரத்தில் manikavasagar வாழ்ந்து வரும் நாட்களில் ஒரு நாள் அந்தண பெருமான் ஒருவர் அவரிடம் வந்து தான் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் சிவபிரான் மாணிக்க வாசகருக்காக செய்த அருட்செயல் உலகெங்கும் பரவியுள்ளது என்றும் வியந்து கூறி manikavasagar பல தலங்களிலும் பாடிய பாடல்களை முறையாக சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். மாணிக்க வாசகரும் அந்தணரை அருகில் இருத்தி தாம் பாடிய திருவாசக பாடல்கள் அனைத்தையும் பல நாட்களாக சொல்லி அருளினார். அந்த தருணம் தம் திருக்கரத்தால் அவைகளை எழுதி முடித்து பாவை பாடிய தங்கள் திருவாயால் ஒரு கோவை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்கிய manikavasagar இறைவனது திருவடிப்பேற்றை உட்கருத்தாக கொண்ட இனிய கோவையார் என்ற நூலை அருளி செய்தார். அந்தணர் பெருமான் அந்த நூலையும் தம் திருக்கரத்தால் எழுதி முடித்தார். பின்னர் அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் மறைந்தான். அதை கண்ட manikavasagar இப்படி தன்னை ஆட்கொண்டவர் சிவபிரானே என்பதை அறிந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கி திருவருளை எண்ணி வாழ்த்தினார். திருவாத ஊரரின் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் தம் கையால் எழுதிய இறைவன் அந்த நூல்களை உலகறிய செய்ய வேண்டி நூலின் முடிவில் manikavasagar சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தில் பஞ்சாக்கர படியில் வைத்திருந்தார். காலையில் கோவிலில் இறைவனை பூஜை செய்ய வந்த அர்ச்சகர்கள் பஞ்சாக்கர படியில் நூல் ஒன்று இருப்பதை பார்த்து வியந்து அதை எடுத்து ஆண்டவனால் இது தரப்பட்டதாகும் என்ற அன்புணர்வோடு பிரித்து பார்த்து படித்தார்கள். அந்த ஏடுகளின் முடிவில் manikavasagar சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்றிருந்ததை பார்த்து உடல் சிலிர்த்து இறைவன் திருவருளை பெறுவதற்குரிய நூல்களில் இது தலையானது என்று புகழ்ந்து இந்த நூலை பாடிய மாணிக்க வாசகரை சென்று கண்டு வணங்கினர். திருவாயிற்படியில் இந்த நூல் இறைவனால் வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சியை அவரிடம் தெரிவித்தார்கள். வாத ஊரார் அதை கேட்டு திருவருளை எண்ணி வணங்கினார். அப்போதுதான் தான் பாடிய திருவாசகத்தை எழுதியது சிவபெருமான் என்பதை அவர் அறிந்தார். முடிவில் அந்தணர் அனைவரும் இந்த நூலின் பொருளை தாங்களே விளக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு manikavasagar இதன் பொருளை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து தெரிவிக்கின்றேன் என்று சொல்லி அவர்களோடு சிற்சபைக்கு எழுந்தருளினார். அங்கு வந்து இந்த நூலின் பொருள் இச்சபையில் எழுந்தருளி உள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று காட்டி அந்த சபையில் எல்லோரும் காண மறைந்தருளினார். இவ்வற்புத நிகழ்ச்சியை கண்ட அனைவரும் வியந்து மகிழ்ந்து தொழுது போற்றினார்கள். நடராஜ பெருமான் மாணிக்க வாசகருக்கு தம் திருவடிகளிலே இரண்டர கலக்கும் பேரின்ப பேற்றை தந்து அவரை ஆட்கொண்டு அருளினார்.
திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவரான ஜி யு போப் மாணிக்க வாசகரை பற்றி உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலைத்த பக்தி ஆகிய பண்புகளுடன் நம் மனதை கவர்கின்றவர் வேறு யாரும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். வள்ளலார் உள்ளத்தை மாணிக்க வாசகரின் திருவாசகம் கொள்ளை கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ் சற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என வள்ளலார் புகழாரம் சூட்டியிருக்கிறார். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற பொன்மொழியும் உண்டு. பன்னிரு திருமுறைகளில் manikavasagar பாடி அருளிய திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாக விளங்குகின்றன. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகிறது. சோதனைகளை கடந்த இறைவழி நின்ற manikavasagar முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து ஒரு ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் சிவனடி சேர்ந்தார்.